வணக்கம் நண்பர்களே, தமிழ் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நாயகனே போற்றி, விண்ணவாதலைவா போற்றி, மாதரவாகா போற்றி, மர்ஜமை யாம்பாளோம் வேதனம் செய்வார் போற்றி, விஞ்ஞகா போற்றி, நான் செய்வாங்களை தின்றிருக்கும் பராபரா போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, நோம்பல் ஈரனை போற்றி, ஏவரும் துதிக்கின்ற இலார் தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகுன் சிவோலா நான் சேவலும் மயிலும் போற்றி, திரைக்கவே போற்றி போற்றி. பரந்தளந்த சமன் முதலாய் பருகமையிருள் நீங்க திறந்தளவு சைவனர் திருநீற்றின் ஒளி விளங்கு அருந்த கிளப்பு அரியர் போல் அமுது செய்த திருமுறைப்பால் சிறந்தளித்த சிவகாம சுந்தரியின் பூங்கடல் போற்றி போற்றி.
எங்களுடைய புத்தாண்டு பொங்கலை பார்ப்போம். அதுக்கு அரிசி எடுத்து வச்சுக்கிறோம் கொஞ்சம், அதோட சர்க்கரை கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறோம், பயறு திரித்து வச்சுக்கிறோம், கஜுவும் ஏலக்காயும் எடுத்துக்கிறோம், அதோட கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கிறோம். இதுதான் எங்களுடைய பொங்கலுக்கான சாமான். பொங்குவதை பார்ப்போம். பயறு வறுக்கிறோம். கோதை நாங்கள் நீக்கிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இதை நாங்கள் மிக்சியில் போட்டிருக்கிறோம். இனி இதை ரெண்டாக கோதை கலட்டுவோம். பாருங்க, கோது கலந்து எப்படி அரிகிறேன்னு பாருங்க. ரெண்டாக உடப்பட்டிருக்கு, எடுப்போம். இது கோது வந்திருக்கு. என்ன சொட்டை அடிப்போம், திரும்பவும் ஒருக்கா அடிப்போம். நாங்கள் அடிப்போம். பார்ப்போம். கோது ஓரளவு நீங்கிட்டு ஓகே. பயறு நாங்கள் உடைச்செடுத்து அதுக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறோம். தண்ணி கொதித்து வர அரிசியை போட்டு பொங்குவோம். அரிசியை கழுவோம். நல்லா 2-3 தண்ணியில் கழுவி எடுப்போம். கழுவினது காணும். தண்ணி கொதித்து வந்துட்டு நாங்கள் அரிசியை போடுவோம். அரிசியை போட்டு நல்லா வேகட்டுக்கு பயரையும் கழுவிட்டு போடுவோம். பயரையும் நல்லா கழுவுவோம். 2-3 தண்ணியில் கழுவிட்டு நாங்கள் போடுவோம். ஓகே, கழுவிட்டோம். பயரையும் இதோட போடுவோம். பயரும் அரிசியும் வெந்து வரட்டும். இங்கே அரிசி நல்லா வெந்து வந்துட்டு உப்பு போடுவோம், கொஞ்சம் சர்க்கரை போடுவோம். சர்க்கரையை போட்டுட்டு ஏலக்காயை குத்திட்டு போடுவோம். ஏலக்காயை போடுவோம். இனி கஜுவையும் போடுவோம். இப்படியே வத்தட்டு.
பால் விடுவோம். கொதிச்சு வர இறக்க சரி. நல்லா திரண்டு வந்துட்டு இனி நாங்கள் இதை இறக்க சரி. உளுந்து எடுத்து வச்சுக்கிறோம். உளுந்தை கழுவிட்டு ஊற விடுவோம். இதுலேயே கழுவி வைப்போம். 3-4 தரம் கழுவுவோம். 4 தரம் கழுவிட்டு என் தண்ணியை விட்டுருவோம். தண்ணிக்குள்ளே ஊறட்டுங்க, அது அப்புறம் பார்ப்போம். நாங்கள் வடை சுட போகிறோம். அதுக்கு உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகா, செத்த மிளகா, அதோட பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கிறோம். இனி உளுந்து அரைக்க போகிறோம். ஐஸ் கட்டி எடுத்துருக்கு. ஸோ இது அரைக்க போட்டு அரைச்சா சொப்டாக வரும் வடை. உளுந்து அரைச்சி வரத்துக்கு ஐஸ் கட்டி போடணும். பாருங்க, உளுந்துக்கு ஐஸ் கட்டியை போட்டுட்டு அரைச்சா சாஃப்டாக வரும். வடை செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு உப்பு, கொஞ்சம் உப்பு, ஒரு வெங்காயம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம் எல்லாத்தையும். இனி இதை ரெண்டாக பிரிக்க போகிறோம். இதுக்குள்ளே பச்சை மிளகா போடுறோம். இதை எடுத்து வச்ச செத்த மிளகாயும் போடுறோம். இதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். மிளகா போட்டதுக்கு மிளகா போடாமல் ரெண்டு விதமான வடை செய்ய போகிறோம். சட்டியை வச்சு எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் கொதிச்சு வந்துட்டு ஸோ இனி நாங்கள் வடையை போடுவோம். என்னுடைய கைக்கு ஏற்ற அளவுக்கு நான் வடை போடுவேன். பாருங்க, இந்த ஐஸ் கட்டி போட்டோடைய அது அந்த பொங்கி மேலுக்கு வருது. எப்படி வடை பொரியுதுண்டு திருப்பி விடுவோம். ரெண்டு பக்கம் நல்ல வடிவாக பொரிச்சு எடுக்க சரி. இதே போல் நாங்கள் எல்லா வடையும் போட்டு பொரிச்சு எடுப்போம். வடை ரெண்டு பக்கமும் பிரட்டி பிரட்டி பொறி பட்டுட்டு. ஸோ பாருங்க, உள்ள ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். இதில் இறக்கும். இதே போல் நாங்கள் எல்லா வடையையும் சுட்டு எடுப்போம். புது வருஷத்துக்கு நாங்கள் பொங்கலும் செய்து வடையும் சுட்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய பொங்கல் பலகாரம். வேலைக்கு போகிறபடியாக இப்படி சிம்பிளாக தான் இது நாங்கள் செய்கிறது பொங்கல். இது உரைப்பு போட்ட வடை, மிளகா போட்டது. இது பொங்கல். இது உரைப்பு இல்லாமல் செய்த வடை. ஸோ நாங்கள் இனி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பாடு சோறு சமைச்சு வச்சுக்கிறோம். அப்பளம், மிளகா. இது வித்தியாசமான அப்பளங்கள், அதோட கத்தரிக்காய்க்கு குடமிளகா போட்டு வச்சுக்கு. இது ஒரு சாம்பார், குடமிளகா, தக்காளி பழம், கடலை போட்டிருக்கு. அடுத்தது பயிரில் ஒரு பால் கறி. இதுதான் இன்றைக்கு மத்தியான சாப்பாடு. சாப்பிடுவோம் வாங்கள். இதுதான் சாப்பாடு. சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி சாப்பாடுன்ட்டு பாருங்கள். இதுதான் என்னுடைய சாப்பாடு. ஸோ மத்தியான சாப்பாடை சாப்பிடுவோம் புது வருஷத்துக்கு. ஸோ கத்தரிக்காய் சாம்பார், பருப்பு, எல்லா வித அப்பளத்தையும் போட்டு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும் உண்மையில. ஒரு கல்லும் உரைப்பில்லை. நீங்கள் உரைப்பாக இருக்குமென்னு பார்ப்பீங்க. கத்தரிக்காய்க்கில் நாங்கள் தக்காளி பழம் சோஸ் போடுறபடி தான் அந்த கலருக்கு வர்றது. ஸோ உரைப்பும் சமைக்கிறதா, ஆனால் நான் உரைப்பு சாப்பிடாதபடியாக இப்போ பொங்கல், இது உரைப்பில்லாத வடை. ஸோ இதுதான் எங்களுடைய சாப்பாடு இன்றைக்கு புது வருட சாப்பாடு. புத்தேன் சாப்பிடுவோம். நல்லா இருக்கும். வடையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்ப்பீர்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.